இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா நேச்சுரல் பிரிட்ஜ் அங்கே தாங்க போகிறோம். இப்போ வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்துருப்பீங்க பேட் வாட்டர் பேசின்னு. இப்போ வந்து நம்ம நேச்சுரல் பிரிட்ஜ் அதுக்கு போகிறக்காக தான் கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா, இங்கேருந்து வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸு அப்படியே உள்ளே போனோம்னா நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு அடுத்த ப்ளா அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம். இது கொஞ்சம் ரோடெல்லாம் வந்து கொஞ்சம் டஞ்சன் ரோடு தான். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, ஒரு இதாகவே இல்லை, ஸ்லோவாக தான் போக முடியும். பட் இங்கேருந்து ஒன்றரை மைல் போனோம்னா அந்த நேச்சுரல் பிரிட்ஜ் பார்க்கலாம். பாருங்கள் ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு. மெதுவாக தான் போக முடியும், ரொம்ப வேகமாக போக முடியாது. அங்கே போனோம்னா நேச்சுரலாகவே ஒரு இந்த மலை வந்து ஒரு ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், குகை மாதிரி. அதை தான் பார்க்க போனோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். இந்த காரில் போய் அந்த எட்ஜில் நிறுத்திட்டு நம்ம ஒரு மைல் நடக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க ரோடு வியூ எப்படி இருக்குன்னு. சில இடத்துல இந்த மாதிரி ரோட்ஸும் இருக்குது நிறையா இங்கே யூஎஸில். அதாவது இந்த மாதிரி ரொம்ப ட்ரையான பிளேஸ்க்கு வந்தோம்னா ரொம்ப இது இதெல்லாம் வந்து நார்மலாக வர வேண்டிய ரூட்டு கிடையாது. பட் இங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கனால இது அப்படியே மண் ரோடு மாதிரி மெயின்டைன் பண்ணி அப்படியே போயிட்டுருக்காங்க. இதுக்கு முந்தின எபிசோடில் பார்த்துருப்பீங்க, ஜெபஸ்கி வியூ பாயிண்ட் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பேட் வாட்டர் பேசின்னு, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு இந்த இந்த ஏரியாவில் வந்து ஒவ்வொரு இது. பாருங்க, அடித்து கிளப்பிட்டு போகிறான் பாருங்க, புழுதி கிளப்பிட்டு டஸ்ட்டை கிளப்பிட்டு போகிறாங்க. முன்னாடி பாருங்க தட்டி தரம்பிட்டு போகிறான். இந்த மண் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌனாக பிளாக்கிஷ் ப்ரௌன், அது ஒரு அது அந்த காம்போவில் இருக்கு. வண்டியை பயங்கரமாக ஷேக் ஆகுது. வண்டியை கடமுட கடமுட கடமுடான்னு ஷேக் ஆகுது பயங்கரமாக. அந்த எட்ஜுக்கு போகணுங்க, அங்கே வரைக்கும் கார் போகுது. பார்க்கலாம், எல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வரானுங்க. நம்மளும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தான் வந்தாச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டு அதை பார்க்காம போனோம் எப்படின்னு தான் சரி ஒரு அழுத்து அழுத்திட்டு போயிடலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம்.
ஹோப் இந்த டெத் வேலி சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா பிளேசஸ் அமெரிக்காவில் இருக்குது, அதையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறேன். பாருங்க, போகவே முடியல, பயங்கர குத்து குத்துன்னு குத்துது. வேகமாக போனாலும் கல்லு கில்லு தட்டுச்சுனாலும் கஷ்டம். ஆனால் மழை சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட் வியூ ஃப்ரண்ட் வியூ அட்டாசமாக இருக்குது. நம்ம என்னமோ சைக்கிளில் போகிற மாதிரி போகிறோன்னா எல்லாருமே தட்டி கிளப்பிட்டு போகிறானுங்க. அந்த எஸ்யூவி எல்லாம் எல்லாம் வேகமாக போகிறானுங்க. அது வேகமாக போனால் தட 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 தடன்னு தூக்கி போடுது. அதனால் ஓரளவுக்கு அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கேன் நான். வந்தாச்சு நேச்சுரல் பிரிட்ஜ். ரோடு தான் பயங்கர கண்டமான ரோடுங்க.
In five hundred feet, make a U-turn to stay on Natural Bridge Road.
இதுதான் இந்த எட்ஜ், இதுக்கு மேலே road கிடையாது. அங்கே போய் காரை நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு நினைக்கிறேன். நடந்து பார்த்துட்டு நம்ம திரும்ப காரை இதே வழியில் தான் வெளியே எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒன்றரை மைல் திரும்ப நம்ம வெளியே போகணும். எப்படி இருக்கு பாருங்க இந்த ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ். டெஸ்லால ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் அல்டிமேட் போங்க. சைபர் ட்ரக்கெல்லாம் இப்போ இருந்ததுன்னா பட்டாய் கிளப்பிட்டு போகும் வண்டி.
Now make a U-turn to stay on Natural Bridge Road.
normal டெஸ்லாவில் வந்து இந்த ரோட்டில் தட தட தடன்னு அடிக்குது. எப்படி இருக்கு பாருங்க. எங்கேயோ you turn இருக்குது, எல்லாம் அங்கே நிறுத்திட்டு நடந்து போகிறாங்க. ஓ, இங்கே காரை பார்க் பண்ணும் போல. இங்கே எல்லாருமே பார்க் பண்ணிக்காங்க பாருங்க திருப்பி. பரவாயில்ல, இங்கே திரும்புறதுக்கு நல்ல இடம் இருக்குது. அங்கே ஒரு இடம் இருக்குங்க, நமக்காகவே ஒருத்தர் இடம் விட்டு வச்சுருக்காங்க. அப்படியே போய் பார்க் பண்ணிட்டோம்னா எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த கேப்பில் சொல்லிடலாம். பாருங்க, அந்த பேசின் வந்து இங்கிருந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குதுங்க. அப்படியே திருப்பி கேமரா திருப்பி காட்டுற பாருங்க, தெரியுதா? ஓ my God, சூப்பராக இருக்குங்க. பார்ப்போம். நேச்சுரல் பிரிட்ஜ் வந்தோம். இந்த பேசின் இருக்கு இல்லையா, ஒயிட் கலர் படிப்பாங்க, எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா முந்தின வீடியோவில், பேட் வாட்டர் பேசின், அதுமோட ஃபார்மேஷன் தான் இது. எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்க. நம்ம அங்கேருந்து ஒன்றரை மைல் வந்திருக்கோம். நேச்சுரல் பிரிட்ஜ் அப்படியே போகலாம். இதில் தாங்க அப்படியே நடக்கணும், கொஞ்சம் தூரம், ஒரு மைல் நடக்கணும். நடந்தோம்னா நம்ம நேச்சுரல் பிரிட்ஜுக்கு போயிடலாம். அப்படியே போவோமா? Natural bridge canyon safety information போட்டிருக்காங்க. நம்ம இங்கே இருக்கோம். இங்கேருந்து நேச்சுரல் பிரிட்ஜுக்கு இங்கே, அதாவது வந்து பாயிண்ட் த்ரீ மைல்ஸ் இதை பார்க்கலாம். இந்த இதை பார்ப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போனீங்கன்னா ட்ரை வாட்டர் ஃபால் பார்க்கலாமா. அதுக்கு மேலே போனால் இன்னும் போகலாம் hike. So bad water road இங்கே நம்ம இங்கே இருக்கோம். இங்கேருந்து பாயிண்ட் த்ரீ மைல்ஸ் தான். அதுக்கு மேலே போனால் ட்ரை வாட்டருக்கு போகலாம். பாயிண்ட் த்ரீ மைல்ஸ் நடக்க ஆரம்பிப்போமா? பாயிண்ட் த்ரீ ஃபைவ் மைல்ஸ் ஈஸியாக போயிடலாம். அதுக்கு மேலே அந்த இது போனீங்கன்னா தான் அந்த நேச்சுரல் வாட்டர் ஃபால்னால் ட்ரை வாட்டர் ஃபால்னு வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரில. ஸோ பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த டிரைவ் அந்த புழுதிக்காட்டில் ஒன்றரை மைல் உள்ளே வந்தாச்சு. அதுலேருந்து இங்கே வந்து இதுக்கு மேலே கார் போகாது. காரை நம்ம பார்க் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கிளம்பி ஒரு பாயிண்ட் த்ரீ மைல்ஸு நடந்தோம்னா நேச்சுரல் பிரிட்ஜுக்கு போயிடலாம். அதுக்கு மேலே நம்ம போகணுன்னா அந்த ட்ரை வாட்டர் ஃபாலில் அடையிறதுக்கு மறுபடியும் அங்கிருந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸ் நடக்கணும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம நேச்சுரல் பிரிட்ஜோடு திரும்பி வந்துடலாம். இல்லைன்னா அதுக்கு மேலே போக முடிஞ்சால் போகலாம். நல்லா ஹைக்குங்க. காலையில் வந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். மத்தியான டைமு. ஓகே, ஸ்டில் போவோம். பாருங்க எப்படி இருக்குது பின்னாடி எல்லாம். சரியா, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்க ரோடெல்லாம் எப்படி இருக்குது பண்ணு. முன்னாடி எல்லாம் கல் கல் கரடு கரடாக இருக்குது. நமக்கு முன்னாடி வந்தவங்க கடை கடன்னு போயிட்டாங்க. சூப்பர், பயங்கரமாக ஃபார்ம் ஆயிருக்குங்க. மேலெல்லாம் பாருங்க, ஏதோ ஆளுக்கு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியுதா?
ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாரும் குழந்தைகளே ஈஸியாக நடந்து வந்துடுறாங்க. மழையெல்லாம் வந்ததுன்னா வெள்ளம் வந்ததுன்னா முடிஞ்சுது, எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி வீசிட்டு போயிடும். வேறு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே போகலாம். My God, என்னங்க சான்ஸே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. My God, பாறையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. நம்ம க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இல்லை கல் மண், நம்ம ஊரில் அந்த மண் குளிச்சு வைப்பாங்க இல்லையா, செம்மண் கலக்குவாங்கல்ல கல்லாம் போட்டு, அந்த மாதிரி இயற்கையாகவே இதாகிருக்கு. தெரியுதா பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் ஒன் மைல்ஸ் போனோம்னா கிட்டத்தட்ட நம்ம டெஸ்டினேஷன் அடைஞ்சிருவோம். நடக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ஃபுல்லாக மண், அதனால் ஸ்லோவாக தான் நடக்க முடியும். புதையுது கால். பாருங்க எப்படி இருக்குது ஃபார்மேஷன் எப்படி இருக்குது பாருங்க. சைடில் ஒரு இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸ் நடந்து வந்து இந்த ஆர்ச்சுக்கு வந்தாச்சுங்க. அந்த ஃபார்மேஷன் இதுதான் வந்து நேச்சுரல் பிரிட்ஜு. பிரிட்ஜு மாதிரியே ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா. மேலே கீழே வந்து அப்படியே வளைவாக இருக்குது, மேலே அப்படியே போகலாம். ஸோ இந்த லொக்கேஷன் தான் வந்து ஒன் ஒன் பாயிண்ட். இதுக்கு மேலே இன்னொரு மைல் நடந்து போனீங்கன்னா ட்ரை வாட்டர் ஃபால்னு சொல்லி அதை பார்க்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய இடம் இதுதான். ஸோ இதை காட்டுறதுக்காக தான் வந்தாங்க. இங்கே பாருங்க, அப்படியே படிக்கிற மாதிரி ஸ்லைடாகி வந்துட்டுருக்கு. மழை தண்ணியெல்லாம் வந்தால் வர்றதுக்கு வழியாட்டிருக்கு. ஸோ இதுதாங்க நேச்சுரல் பிரிட்ஜ் வந்து சேர்ந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஹோப் இந்த டெத் வேலி சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்தது லாஸ் ஏஞ்சல்ஸ் சீரீஸ் வரப்போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. மேலும் தொடர்ந்து நல்லா ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்மளால் போட முடியும், வித்தியாசமான பிளேஸ் எல்லாம் கவர் பண்ணி போட முடியும். இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எப்படி இருக்கு பாருங்க பிளேசஸ். இன்னும் போகலாம்.
பேட் வாட்டர் பேசின்னு அதோட எட்ஜு பாருங்க. நம்ம அங்கே பார்த்தோம்ல, அது இங்கே வரைக்கும் இருக்குங்க. எவ்வளோ தூரத்துக்கு, எத்தனையோ மைலுக்கு இருக்குது. ஃபுல்லாமே அந்த இடையில தண்ணி, அப்புறம் அது அப்படியே அந்த ஒயிட் ஃபார்மேஷனு. போன வீடியோவில் நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அட்டகாசமாக இருந்ததுங்க. ஸோ அங்கே ஆரம்பிச்சது எது வரைக்கும் போகுது பாரு. ஸோ இயற்கையாகவே சில இடங்கள் வந்து கொஞ்சம் விசித்திரமாக இருக்குது. எல்லா இடம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ இந்த பகுதி வந்து ஒரு வித்தியாசமான பகுதி, அமெரிக்காவில் இருக்குது, கலிஃபோர்னியா ஸ்டேட்டில். பாருங்க எவ்வளோ தூரம். So natural bridge view point போயிட்டு இப்போ நம்ம ரிட்டன் போயிட்டுருக்கோம். அவ்வளோதான். இதோட வந்து நம்ம டெத் வேலி சீரீஸ் முடியுது. பாருங்க, அடி புழுதி கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கிறான் ஒருத்தன். முன்னால் ஒன்றும் தெரில, தெரியுதா புழுதி? கார் எல்லாமே நாஸ்தி. எங்கேயா ஊருக்குள்ளே போனோம்னா எங்கிருந்துடா வர்றீங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. போகும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது, வரும்போது அப்படியே சரன்னு இறக்கங்கிறனால அப்படியே வண்டி அப்படியே நல்லா சரு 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 சருன்னு இறங்கிடுது. ஃபுல்லாக அந்த வெள்ளை வெள்ளையேன்னு முன்னால் அந்த ஃபுல்லாக அந்த பேட் வாட்டர் பேசின் அது அந்த ஏரியா, அது முன்னாடி ஃபுல்லாக வெள்ளையாக தெரியுது பாருங்க. ஆனால் ரிஸ்க்கு தாங்க இது. அங்கங்கே வந்து தண்ணி இருக்கிறனால புதங்குழி மாதிரி புதக்குழி மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். பாருங்க, இங்கே ஒருத்தன் புழுதி கிளப்பிட்டு போயிட்டான். பாவி, முன்னாடி வர்றது ஒன்றும் தெரில. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்து பேர் தான் வந்து மஸ்டர்ட் கேனியன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கலர் இருக்குது இல்லையா, அதனால தான் வந்து மஸ்டர்ட் கேனியன் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் அந்த இது இருக்குது பாருங்க, இந்த வெள்ளை படிமானங்கள் இங்கே இருக்குது. ரோட்டில் தண்ணி இருக்கு. White sand formation. மணலெல்லாம் பாருங்கள், அழகாக வந்து கொளிச்ச மண்ணில் வந்து அப்படியே திட்டு திட்டாக போட்டு வச்ச மாதிரி இருக்குது. பாருங்க ஃபுல்லாக. இது ஒரு பிளேஸ், அட்டகாசமான பிளேஸ். அப்படியே நல்லா அந்த மண் திட்டில் விளையாடலாம், அப்படியே சறுக்கிட்டு ஸ்லைடு போயிட்டு. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்சுவலாக. அங்கே மக்களெல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்க. விளையாடுறதுக்கு ஏகப்பட்ட கார் நிற்கிது. நிறைய மணல் திட்டு இருக்கு, போயிட்டு விளையாடலாம். அங்கே இருக்காங்க பாருங்க நிறைய பேர் உள்ள, ஏகப்பட்ட பேர். அந்த சைடு போகணும். ஃபுல்லாக கார் இங்கேயே பார்க் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் வழி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, டெத் வேலியிலேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிட்டுருக்கோம். அந்த ரோடு பயங்கர ஹில்ஸு, சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட கொண்டை ஊசி வளைவுகள். கீழே டவுனெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஈவினிங் சன்செட்டு வியூஸ் பாருங்கள், பட்டாசாக இருக்குதுங்க ரோடு. முன்னால் ஒரு ஆர்வி போயிட்டு இருக்குது பாருங்க.